இணுவில் பகுதியைச் சேர்ந்த கஜிசனா தர்சன் என்ற சிறுமி நடைபெறவுள்ள உலக கிண்ண சதுரங்க போட்டியில் எட்டு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவு போட்டிக்கு தெரிவாகியுள்ளார். இது குறித்து அவரது தந்தை இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளார். இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில் தமது மகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள உலக கிண்ண சதுரங்க போட்டியில் எட்டு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் போட்டியிடுவதற்கு தெரிவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எட்டு வயதிலேயே தமது மகளுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்ததையிட்டு தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்ல, தமது மகள் இந்த ஆண்டு ஐந்து சர்வதேச போட்டிகளில் விளையாட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் அல்பேனியாவில் மேற்கு ஆசிய இளையோருக்கான போட்டி நடைபெற்றதாகவும் அந்த போட்டியில் பங்கு பெற்றுவதற்கு நிதி அனுசரணையாளர்கள் கிடைக்காததால் அதில் பங்கு பெற்ற முடியவில்லை எனவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இவர் கடந்த வருடம் தேசிய ரீதியாக நடைபெற்ற சதுரங்க போட்டியில் முதலிடத்தை பெற்று இலங்கையின் எட்டு வயதிற்குட்பட்டு பெண்கள் பிரிவில் உத்தியோகபூர்வ வீரராக தெரிவு செய்யப்பட்டு தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு சர்வதேச வெண்கல பதக்கத்தை பெற்றுக் கொண்டதாகவும் அவரது தந்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த டிசம்பர் மாதம் உலகளாவிய ராபிட் செஸ் தரப்படுத்தலில் இரண்டாவது இடத்தில் காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர் தொடர்ந்து சர்வதேச போட்டிகளில் எமது நாட்டினை பிரதிநிதித்துவப்படுத்தி விளையாடுவதற்கு நிதி வசதி தேவையாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே நிதி அனுசரணையாளர்கள் ஆதரவு வழங்கும் பட்சத்தில் தமது பிள்ளை மேலும் பல போட்டிகளில் பங்கு பற்றி எமது மண்ணுக்கு பெருமை சேர்க்க வழிவகுக்கும் எனவும் அவரது தந்தை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் உத்தியோகபூர்வ வீரராக எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் தாய்லாந்தில் இடம்பெற்ற ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு அங்கே எங்களுடைய நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி மிக நன்றாக விளையாடி இருந்தவங்க. போட்டி முடிவில் இரண்டு வெண்கல சர்வதேச வெண்கல பதக்கங்களை கண்ட்ரி மெடல்ஸ் என்று சொல்றது அதை ரெண்டை பெற்றுக்கொண்டிருக்காங்க. அத்தோட கடந்த டிசம்பர் மாத உலக அளவில் ரேபிட் செஸ் தரப்படுத்தலில் இரண்டாம் இடத்துல இருந்தவங்க. மேலும் இந்த வருடம் ஆரம்பத்தில் தேசிய ரீதியில் இளையோர்களுக்கான சூப்பர் டென் போட்டி என்று சொல்றது நேஷனல் லெவலில் நடந்த சூப்பர் டென் போட்டியில் வெள்ளி பதக்கத்தை பெற்று இவங்க இந்த தொடர்ந்து வர்ற ஐந்து சர்வதேச இறுதிப் போட்டிகள் விளையாடுறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. அத்துடன் ஸ்ரீ எங்கள் எமது நாட்டில் இருக்கிற மூன்று வகையான செஸ்லையும் ரேட்டிங் வைத்திருக்கிற எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ரேட்டிங் வைத்திருக்கிற ஒரு பிளேயர் கஜீசனா தர்சன். இந்த போட்டிகளுக்காக மிகுந்த கடின உழைப்புகளை போடுறதோட அவங்களுக்கு வழிகாட்டியாக எங்களை வழிபடுத்துகிற எங்களை கோச்சஸுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எங்களுக்கு ஒரு சிறந்த அனுசரணையாளர்கள் கிடைக்கும் என்று கிடைக்கப்படும் பட்சத்தில் எங்களால் சர்வதேச மட்டங்களையும் சாதிக்க முடியும். அதை நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். அப்போ எங்களுடைய இந்த போட்டிகளில் பங்கு பெற்றதுக்கு எங்களுக்கு அனுசரணையாளர்கள் தேவை. அந்த அனுசரணைகள் கிடைக்கும் பட்சத்தில் நாங்களும் ஈழத்தில் இருந்து கொண்டு சர்வதேச மட்டத்தில் போய் சாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.